அந்த சொர்க்கவாதி வானத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவார். அவனை வரவேற்பதற்காக மலாயிகத்துர் ரஹ்மா வானம் முழுக்க நிரம்பி இருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். மலக்குகளுடைய வருகை, மலக்குகள் வானம் முழுக்க நிரம்பி இருப்பார்கள். கேட்பார்கள், யார் இந்த ஆத்மா இவ்வளவு நறுமணம் வீசுகிறது, இவ்வளவு நறுமணமா? ஆம், அவர் செய்த வணக்க வழிபாடுகள் நறுமணமாக வெளிப்படும். அவர் அல்லாஹ்வை தொழுத தொழுகைகள் நறுமணமாக வெளிப்படும். அல்லாஹ்விற்கு அவர்கள் செய்த திக்ரு சுஜூதுகள் நறுமணமாக வெளிப்படும். இவ்வளவு நறுமணமா? யாருடைய ஆத்மா? ஃபுலான் இப்னு ஃபுலான். அந்த மலக்கு சொல்லுவார், இன்னார் மகனுடைய மகன், இன்னார் கண்ணியமானவர், சிறந்தவர். உலகத்திலே அவர்கள் கண்ணியவான்கள் அழைத்த பெயரை விட அந்த மலக்குகள் கண்ணியமான பெயரை கொண்டு அழைப்பார்கள் அந்த ஆத்துமாவை. ஆம், வானத்துடைய கதவு தட்டப்படும். இந்த ஆத்துமா வருகிறதா? ஆம், அதே ஆத்துமா தான். அல்லாஹ் அறிவித்திருக்கிறான் யாருடைய ஆத்துமா வரப்போகிறது.